அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வான மண்டலத்தில் இருக்கிற கோச்சார கிரகங்களுடைய நகர்வுகள், முக்கியமாக குரு பகவான் அப்படிங்கிறவங்க பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து மாறி எங்க போறாங்கன்னா மிதுனத்துக்கு வந்து போறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பிறப்பு கால லக்னம் எதுவானாலும் இருக்கட்டுங்க, இன்றைய வயதின் லக்னம் அட்சய லக்னம், நம்முடைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது கும்பமாக போகின்றவர்களுக்கான இப்ப நாம் சொல்றது வந்து பலன், சரிங்களா? கும்ப அட்சய லக்னம் கொண்டவங்களுக்கு குரு பகவான் நன்மை செய்கின்ற இடத்துல வர்றாங்க. அவர் வந்து இரண்டு பதினொன்னுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குருவாகி ஐந்தாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனாலையும் இயற்கையாகவே இப்ப கோச்சாரத்துல லக்னாதிபதியா இருக்கிற சனி பகவான் இரண்டாம் வீட்டுல இருக்கிறது ஒரு நன்மையான விஷயம். போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார ராகு பகவான் நமக்கு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி வச்சதுல நம்மளோட லக்னத்துக்கு வர்றாங்க. அப்படி இருக்கனால வெகு காலம் நீடித்து இருக்கின்ற கிரகங்களா இருக்கின்ற ராகுகேது பகவான்கள், சனி பகவான்கள், குரு பகவான், இந்த மூன்று கிரக இயக்கங்கள் நன்மை தருகின்ற இடத்துல போறாங்க. அப்பனா லக்னாதிபதி அப்படிங்கிற சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால வருமானம், குடும்பம் இது பத்தின சிந்தனை வந்து அதீதமாக இருக்கும். இரண்டாம் இடத்திற்குரிய வருமானத்திற்குரிய குரு பகவான் ஐந்தாம் வீட்டுல போறனால ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கும், குழந்தை சார்ந்த விஷயங்கள ஒரு சந்தோஷகரமான விஷயங்கள் நடப்பதற்கான காலமாகவும், இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லாம இருந்தவங்களுக்கு இப்ப குழந்தை கிடைப்பதற்கான காலமாகவும் நல்ல விதமாக உருமாறும். நாம் செய்கின்ற வேலையில ஒரு வேலையில வந்து ப்ரொமோஷன், பதவி உயர்வு இப்படிப்பட்ட தன்மையில கிடைப்பதற்கான காலமாகவும் உருமாறும். என்ன காரணம் அப்படின்னா குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால நம்மளை வந்து இந்த ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு, பாக்கியத்தை பார்த்துருவாரு. அப்புறம் ஏழாம் பார்வையில பதினொன்னை பார்ப்பாரு, ஒன்பதாம் பார்வையில ஒன்றை பார்ப்பாரு. அப்படி இருக்கனால பதினொன்னு அப்படிங்கிற ஸ்தானத்திற்குரிய ஒரு குரு தன் வீட்டையே அவர் பார்க்கிறாரு. அப்படி இருக்கனால ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அப்படி இருந்தாலும் அவிட்டம் அப்படிங்கிற மூன்றாம் பாதம் போறவங்க மட்டும் வேலை வேலை சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் இயங்கும் பொழுது, அதாவது குரு பகவான் இங்கிருந்து நகர்ந்து முடிஞ்ச ஒரு குறிப்பிட்ட சில காலங்கள்ல மட்டும் வேலையில கவனமாக இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா பத்தாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு, வேலை ஸ்தானத்திற்கு நம்மளுடைய குரு பகவான் எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுவாங்க. அதாவது பத்துக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்ததுனால வேலை வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு சில அழுத்தங்கள், பிரச்சனைகள், அப்படியே நம்ம புரிய முடியாத அளவுக்கு தடுமாற்றங்கள் அப்படிங்கிற வரும். இருந்தாலும் ஜாதகர் சமாளிச்சு செல்ல முடியும். ஏன் லக்னாதிபதி சனிவான் ரெண்டுல ராகு லக்னத்துல அப்படின்னா நம்முடைய பேச்சின் மூலமாக வருமானம் அப்படின்னு கொண்டு வர்றோம். அப்படின்னா சனி அப்படிங்கிற ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு அப்படின்னால யாரையும் மட்டம் தட்டி பேசிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். சரிங்களா? நம்முடைய வருமான இடத்துல சனி பகவான் இருக்கனால, வாக்கு ஸ்தானத்துல சனி இருக்கனால யாரையும் பேசும் பொழுது கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா ஏழாம் இடம் அப்படிங்கிற கலத்திர ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் போவாரு. அப்படின்னா வருமானங்கள், குடும்பத்தை முன்னேற்றம், அது சம்பந்தமான விஷயம் போறப்ப மனைவி ஸ்தானத்திற்கு அது பிடிக்காது அப்படிங்கிறத நம்ம கவனமா பார்த்துக்கணும். அப்படின்னா வருமானம், குடும்பம் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு நம்ம போகும் பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு புரியணும். அப்படின்னா ஒன்றாம் இடம் அப்படிங்கிற லக்னத்துக்கு குரு ஐந்தாம் நல்ல ஸ்தானத்திலையும், ரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்திற்கு வருமான ஸ்தானத்திற்கு நான்காம் இடத்துலயும் நல்லபடியா போறாரு. மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திற்கு மூன்றுல போறாங்க, நல்லா இருக்கு. நான்காம் இடம் அப்படிங்கிற அம்மா ஸ்தானத்திற்கு சொத்து சுகம் ஸ்தானத்திற்கு ரெண்டுல போறாங்க, சூப்பரா இருக்கு. ஐந்துக்கு ஒன்றாக இருக்காங்க. குலதெய்வ அனுகிரகமும் தன் குழந்தையின் அன்பு பண்பு பாசம் கிடைப்பதற்கான தன்மையும், குழந்தை உண்டாவதற்கான தன்மையும், குழந்தை கையில் கிடைப்பதற்கான தன்மையும் உண்டு. வெகு காலமா பிள்ளை கூட இப்ப பிள்ளை கிடைக்கிறதுக்கான பிராப்த குருகள் கிடைக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிற நோய் கடன் வம்பு வழக்கு ஸ்தானத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உடல் உபாதைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சார்ந்த விரைய செலவுகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற தன்மையாகவும் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிற கலத்திர ஸ்தானத்திற்கு இது வந்து பதினொன்றாம் இடமா இருக்கும். அப்படின்னா இதனால வரைக்கும் யாராவது ஒருத்தங்க முதல் திருமணம் கசந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இரண்டாவது தார திருமணத்திற்கான வசந்த காலமாகவும் இப்ப வந்து இயங்கிக்கிட்டு இருக்கும். எட்டாம் இடம் அப்படிங்கிற எதிர்பாராத திடீர் பிரச்சனைகள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சார்ந்த விஷயத்துல அழுத்தத்தை கொடுப்பாரு எட்டுக்கு பத்தாம் இடத்துல. அப்படின்னா குடும்பம் சார்ந்த சந்தோஷம் சார்ந்த விஷயங்கள் எட்டுங்கிற கோர்ட் கேஸ் வம்புகளுக்கு இப்ப நவுல போய்கிட்டு இருந்ததுன்னா அழுத்தமாக இருக்கும். ஜாதகர் இருந்தாலும் ஜாதகர் வின் பண்ணுவாரு அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்பது அப்படிங்கிற இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும், குலதெய்வத்தின் அனுகிரகமும் கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒன்பதுக்கு ஒன்பதுல பாக்கியமாக பத்துங்கிற இந்த தொழில் ஸ்தானத்திற்கு, பத்துங்கிற மாமியார் ஸ்தானத்திற்கு, பத்துங்கிற முழங்கால் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல வரனால நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? பதினொன்னுங்கிற லாபஸ்தானத்திற்கு ஏழுல இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க. பன்னிரெண்டு அப்படின்னா விரயஸ்தானங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கணும். இதற்கு வந்து ஆறாம் இடத்துல வர்றாங்க. அப்படி இருக்கிறவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எட்டு அப்படிங்கிற எதிர்பாராத பிரச்சனைகள், பன்னிரெண்டுங்கிற தேவையற்ற வீண் விரயங்கள், ஆறுங்கிற நோய் சார்ந்த விரயங்கள், இப்படி இந்த மூன்று பாகங்கள் மட்டும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு. மொத்தம் பன்னிரெண்டு பாகங்கள், இந்த மூன்று பாகங்கள் மட்டும் ஆறு எட்டு பன்னிரெண்டு. அதுக்கப்புறம் பத்தாம் இடத்திற்கு அவர் வந்து எட்டுல வர்றாரு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சரிங்களா? அப்படின்னா இந்த நான்கு பாகங்களை நம்ம கொஞ்சம் கவனமாக மேற்கொள்ளும் பொழுது தப்பிச்சுக்கலாம். அப்புறம் என்ன அர்த்தம்?
அட்சய லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி அஞ்சுல இருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கனால ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வர்றனாலையும் நம்மளோட பேச்சுக்களை கவனமா இருக்கணும். கவனமா இருந்துக்கிட்டாலே போதும். கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வராம அப்படியே தற்காத்துக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்ம வந்து தப்பிச்சு கொள்ள முடியும். அப்படின்னா ஆழ்நிலை தியானம், யோகா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மன ஒருநிலைப்பாடும்பாங்கல்ல, தெய்வீக வழிபாடும்பாங்கல்ல, அதை வந்து இவங்க வந்து அதிகமா மேற்கொள்வாங்க தன்னை அறியாம. எப்படி ஐந்து அப்படிங்கிற குலதெய்வ அனுகிரகனால அடிக்கடி குலதெய்வங்களுக்கு போறது, சாமி கும்பிடுறது, இந்த சிந்தனைகள்ல வந்து அவங்க போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு புரியும். ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது உங்க பணம் டம்ப் பண்றாங்க அப்படின்னா அந்த பணத்துல வந்து உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு புரியும். அது குரு அப்படிங்கிறதுனால பள்ளி கல்லூரிகள் சார்ந்த, குழந்தைகள் சார்ந்த, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது அவங்க பண்ணாங்க ஷேர் மார்க்கெட் லைன்ல இவங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா கும்ப அட்சயலக்கணத்துக்கு கோச்சார குரு பகவான் நன்மை செய்கின்ற இடத்துல போறாங்க. இருந்தாலும் பத்தாம் இடத்திற்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் நம்ம. இதை மட்டும் நீங்க வந்து லேசா புரிஞ்சுக்கணும். ஒரு சில பாகங்களுக்கு ஒரு சில இடங்களுக்கு பிரச்சனை இருக்கும் அப்படின்னா வருமானத்தை நோக்கி ஜாதகர் போவதால கணவன் மனைவிக்குள்ள வந்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், கவனமாக இருக்கணும். முக்கியமாக நம்முடைய கோச்சார சனி பகவான் ஏழாம் அதிபதி இருக்கிறவர் இந்த ஆவணி மாதத்துல இங்க வரும் பொழுது, சரிங்களா, லக்னாதிபதிகள் இருவரும் சஷ்டாசமாயிராங்க. யாரு? சனியும் சூரியனும் சஷ்டாசமா இருப்பாங்க அந்த நேரம். அப்ப நான் பொதுவாக இந்த ஆவணி மாதத்தை மட்டும் ஜாதகர் கடந்து செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஒரு முப்பது நாளுங்க கொஞ்சம் மெதுவா மைல்டா கடந்து போயிட்டாங்க அப்படின்னா சின்ன சின்ன கருத்து மோதல் வந்தாலும் விட்டு கொடுத்து போயிட்டா தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு உணரணும். இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. அட்பர்சன்ல கிரக இயக்கங்கள் குரு அப்படின்னு நல்ல இடத்துல இருக்காரு, ராகுகளும் நல்ல இடத்துல இருக்காங்க, சனி பகவான் ரெண்டாம் இடம் வருமானத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க, பேச்சுல போய்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டே வரணும். இல்லை நம்ம வந்து ஆக்ரோஷமா பேசுவோம், யாரையும் தரம் தாழ்த்தி பேசுற மாதிரி ஒரு சிந்தனை உங்களுக்கு வருது அப்படின்னா சனியின் திரவியமா இருக்கிற நல்லெண்ணெய வாயில ஊத்திக்கிட்டு ஆயில் புள்ளிம்பாங்க, அது போல வாயில ஊத்திட்டு வாயை அப்படி டம்ப் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ கழிச்சு அந்த வாயில இருக்க எண்ணெயை அப்படி கீழே துப்பிட்டா கூட போதும். எப்படி வாய்க்குள்ள அந்த சனியோட திரவியத்தை வந்து டம்ப் பண்றோம், இப்படி வச்சுட்டு இப்படி கீழே துப்பிட்டா கூட போதும். அப்படின்னா தேவையற்ற வீண் பிரச்சனைகள், வீண் பேச்சுக்கள் ஜாதகரால முடியாது, சொல்ல முடியாது, யாரையும் தரம் தாழ்த்தி பேச மாட்டாங்க. கூடுமான வரைக்கும் இந்த வியாழக்கிழமைகள்ல, இது வந்து குருவோட வீடு, வியாழக்கிழமைகள்ல மௌன விரதம் இருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை கூட நம்ம வந்து மௌன விரதம் இருக்கலாம். ஏன்னா சனிபகவான் வந்து அங்க போறாரு பார்த்தீங்களா, அதனால அப்புறம் இப்படி ஏதாவது கொஞ்சம் அமைதி காத்துக்கிட்டு இருந்துக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையை தற்காத்து கொண்டு செல்ல முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை அட்சய லக்கண பத்தி ஜோட முறை அப்படிங்கிறதும் பொருளாதார ரீதியாகவும் அனைத்து விஷயத்திலையும் நன்மை தரக்கூடிய இடத்துல இந்த கோச்சார குரு பகவான் வர்றாரு அப்படின்னா இந்த காலத்தை வந்து வசந்த காலமாக கும்பாட்சிலக்கம் கொண்டவங்க பயன்படுத்தி கொள்ளுங்க, தவற விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிம்பாங்க. இப்ப காத்து அடிக்குது, வசந்த காலத்தை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிப்பட்ட அற்புத ஜோட முறையை உருவாக்கிய நமது ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமித்தையாகும் அவர் வள்ளிச்சல் அனைத்து குருமாக்கும் நன்றி சொல்றோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.